Hi friends, அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு மலரின் கதை தொடரில் வந்து ஐந்தாவது பகுதியை நம்ம பார்த்தோம். அந்த ஐந்தாவது பகுதியில் வந்து கடைசி என்ன முடிச்சிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹாஸ்டலில் தர்ற மத்தியான லஞ்சை கொடுப்பாங்க. அதை டிஃபனை வந்து நாங்கள் ஹாஸ்டல்லையே சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்து வெறும் டிஃபனை தான் கொண்டு போவோம். இது வந்து ரொம்ப நாட்களாக நடக்குது. இது ஆயம்மாவுக்கும் வார்டனுக்கும் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லி நான் முடிச்சிருந்தேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு மலரின் கதையில் நம்ம பார்க்க போகிறது பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு. நம்ம ஆறாவது பகுதியில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இப்போ நம்ம பகுதி ஆறு பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி ரெகுலராக நாங்கள் வந்து மத்தியான சாப்பாடை எடுத்து காலையிலேயே நாங்கள் சாப்பிட்ருவோம். காலையில் அங்கேயும் உணவு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு பற்றாக்குறையினால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த மதியம் கொடுக்குற சாப்பாடை நாங்கள் சாப்பிடுவோம். இது வந்து ரொம்ப நாளாகவே நடக்கும் போல். அது வந்து எனக்கு நான் ஆறாம் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகையில் எனக்கு அது தெரிய வந்துச்சு. என்ன பண்ணேன், அவங்களோட நானும் ஐக்கியமாயிட்டேன். ஐக்கியமாகி அவங்கள மாதிரியே நானும் டிஃபனை சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா எனக்கும் காலையில் சாப்பாடு பத்தலை, அதனால நானும் அதே மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இது வந்து தொடர்ந்து நடக்கும்போது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டிட்டோம். அப்போ ஆயம்மா வந்து பார்த்து வார்டன்ட்ட சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே சரி மறுநாள் நம்ம வந்து இவங்க சாப்பிடையில நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வார்டனும் விட்டுட்டு மறுநாள் காலையில் அதே மாதிரி எப்பயும் போல் நாங்கள் டிஃபனை வாங்கிட்டு வரிசைக்கு வந்துக்கிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து ஆயம்மா வரமாட்டாங்க. அவங்க எல்லா பிள்ளைங்களையும் எல்லா பிள்ளையும் டிஃபன் வாங்கினதுக்கப்புறம் கடைசி பிள்ளைய வரும்போது தான் அவங்க கூட நான் வருவாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டுனா சிக்ஸ்த்து நாங்கள் தான் முதல்ல டிஃபன் வாங்குவோம். Sixth, seventh, eighth, ninth, tenth, plus one, plus two அந்த மாதிரி கணக்கில் தான் டிஃபன் இது சாப்பாடு கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்துடுவோமா சிக்ஸ்த்து பிள்ளைய நாங்கள் என்ன பண்ணுறது, சாப்பிட்றோம். அப்போ மறுநாள் சாப்பிடும்போது கரெக்டாக வார்டன் வந்துட்டாங்க. பெரிய கம்பு பார்த்துக்கோங்க. பார்த்தா இங்கேருந்து எப்படி ஒரு அரை கிலோமீட்டருன்னு வச்சுக்கோங்க, அரை கிலோமீட்ரு தூரத்தில் இருக்கும் அந்த ஹால். அந்த ஹால் தொடர்ச்சியிலேருந்து வார்டன் வர்றாங்க. நான் வந்து என் கடைசியில் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா எல்லாரையும் அடி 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 ஒவ்வொரு அடி அப்படியே கையில் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. வந்தால் எல்லா பிள்ளையும் சுருண்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் அதே தான் நானும் நானும் அடியை வாங்கிட்டு சுருண்டுட்டேன்.
அடி வாங்கிட்டு இப்போ சிரிக்கிறேன். அதெல்லாம் எனக்கு இப்போ நினைக்கும் போது உண்மையிலே காமெடியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்போ வந்து நம்மளுடைய வயிற்று பசி நம்மளை அதை செய்ய வச்சிருக்கு அந்த தவறை. அப்போ சாப்பிட்டோன்னு எல்லாருக்கும் அடி, எல்லா பிள்ளையும் பாதி சாப்பிட்ருக்கு, பாதி சாப்பிடாம இருக்கு. ஒரு பிள்ளை முழுசாக சாப்பிட்ருச்சு, ஒரு பிள்ளை அப்போ தான் தொட போகுது. அந்த மாதிரி விதவிதமாக இருக்கும். எல்லாரையும் அடித்து ஒவ்வொன்று அழுக வச்சு அப்படியே அழுதுகிட்டே தான் போகிறோம். அப்படியே லஞ்ச் பேக்கில் மூடி சாப்பிட்ட கையோடு அப்படியே மூடி லஞ்ச் பேக்கில் போட்டுட்டு கிளம்பிடுறது. இப்படி இது வந்து என்ன காரணம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து பத்தலை, சாப்பாடு பத்தலை. நானே சிக்ஸ்த்து பிள்ளை, எனக்கே பத்தலை. அப்போ பெரிய பிள்ளைகளுக்கு எப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களே சொல்லுங்கள். நாங்கள் செஞ்சது தவறான்னு சொல்லிட்டு தப்பு செஞ்சுட்டு நியாயப்படுத்துறியாப்பான்னு கேட்குறீங்களா? ஏன்னா பசியின் கொடுமை அப்படி. உடனே என்ன பண்ணிட்டோம், அதே மாதிரி டிஃபனை வச்சுட்டு கிளம்பிட்டோம். எங்கள் ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. சரி, நீங்கள் மத்தியானம் என்ன பண்ணுவீங்க? காலையில் சாப்பிட்றீங்க, அந்த லஞ்சு டிஃபனில் கொடுக்குறதையும் சாப்பிட்றீங்க, மத்தியானம் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு உங்களுக்கு கேள்வி கேட்க தோணும். அதுக்கும் அக்கா வந்து விடை சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து காக்கைப்பாடி நியர் ஸ்கூலில் வந்து வீட்டில் இருந்து வருவாங்க பார்த்தீங்களா, வீட்டில் இருந்து படிக்க வருவாங்கல்ல பிள்ளைங்க, அவங்களுக்கு வந்து சத்துணவு போடுவாங்க மத்தியானம். அப்போ வீட்டிலேருந்து வர்ற பிள்ளைங்க என்ன பண்ணுங்க, விதவிதமாக சாப்பாடு கொண்டு வருவாங்க, டிஃபன் பாக்ஸில் கொண்டு வருவாங்க. அவங்க வந்து அதை சாப்பிட்டுக்குவாங்க. இந்த சத்துணவு சாப்பாடு யாரோ ஒரு பிள்ளைங்க தான் வாங்கும், நிறைய பிள்ளையெல்லாம் வாங்காது. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் போய் அங்கே ஸ்கூலில் வந்து கேட்டோம் அப்படின்னா அந்த ஆயம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் போனால் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, இது வந்து வீட்டிலேருந்து வர்ற பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹாஸ்டல் பிள்ளைகளையும் அவங்களுக்கு நல்லாவே அடையாளம் தெரியும். அதனால் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான்லாம் வந்து ஒரு ஃப்ரெண்டு இருக்கா மல்லிகான்னு சொல்லி, மல்லிகாவை பேர். அவள் என்ன பண்ணுவாள், டெய்லி எனக்கு வாங்கி கொடுத்துருவாள். அவள் போய் வாங்கினா கொடுத்துருவாங்க. அவள் என்ன பண்ணுவாள், மெனக்கட்டு எனக்காக ஓடி போய் வரிசையில் நின்று, அதெல்லாம் மறக்க முடியாது மறக்க முடியாது. அந்த கிளாஸ்மேட் அந்த பிள்ளை அந்த பிள்ளை போய் எனக்கு டெய்லி வாங்கி கொடுத்துரும் ஸ்கூலில் உள்ள சத்துணவை. அதை வாங்கி நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டுட்டு அந்த டிஃபனை காலி பண்ணிட்டோமா காலையில், மத்தியானம் ஸ்கூலில் சுட சுட இருக்கும் அந்த சாம்பாரும் அதுக்கும் எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார் வச்சுருப்பாங்க.
தேனாமிர்தம்னா அதுதான் எனக்கு அப்போ உள்ள நிலவரத்துக்கு தேனாமிர்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அந்த உணவை நான் பார்க்கும்போது எனக்கு அது ஒரு பொக்கிஷம்தான். அப்போ அந்த பிள்ளை வந்து எனக்கு வாங்கி கொடுக்கும் டெய்லி. என்ன மாதிரி நிறைய பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே அந்தந்த பிள்ளைகளுக்கு டெய்லி ரெகுலராக வாங்கி வாங்கி கொடுத்துருவாங்க. அவங்க வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா ஆயம்மா வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது யாருக்கு போகுது, யார் சாப்பிட்றாங்க அப்படின்றதெல்லாம் ஆயம்மா கவனி கவனிக்க மாட்டாங்க. அவங்க தேவை பிள்ளைகளுக்கு சாப்பாடு போடுறோம், அவ்வளோதான். ஆனால் அதை வாங்கிட்டு வந்து எங்கள்கிட்ட தான் கொடுப்பாங்க. காந்தி மிசி ஹாஸ்டல், எங்களுக்கு பேரே வந்து காந்தி மிசி ஹாஸ்டல்னு வச்சுருப்பாங்க. இன்னொரு ஹாஸ்டல் பார்த்திங்கன்னா சொக்கிகுளம்னு சொல்லி வச்சுருப்பாங்க. சொக்கிகுளம் ஹாஸ்டல் வந்து நம்ம ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க. ரெண்டு ஹாஸ்டல் பிள்ளைங்க நாங்கள் அங்கே போவோம். அதனால் என்ன பண்ணுவாங்க, எங்களை வந்து காந்தி மிசி ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பேர் வச்சுருக்காங்க. அந்த பிள்ளைங்களும் சொக்கிகுளம் ஹாஸ்டல். இப்போ எல்லாருமே அந்த பிள்ளைங்களும் அதே தான் அங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட டிஃபனை கொடுத்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. இதில் எல்லாம் பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சாப்பாடு போடும்போது வேக வேகமாக போடுவாங்க. ஏன்னா எங்கள் ஹாஸ்டல்லையே ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளை, இங்கே வந்து ஸ்கூலு, இங்கே எவ்வளோ பிள்ளைங்க இருக்கும் பார்த்துக்கோங்க. அவங்க வேக வேகமாக வேலை செய்யும்போது டபக்குன்னு ஒவ்வொரு பிள்ளைங்க டிஃபனை அந்த டவராக்குள்ளேயே போட்டுருவாங்க. டவராக்குள்ளேயே போட்டால் அதை எடுக்க முடியுமா? அவ்வளோ சாம்பார் இருக்கும். அதுக்குள்ளெல்லாம் விழுந்துச்சுன்னா, சாம்பாருக்குள்ளெல்லாம் விழுந்துச்சுன்னா டிஃபனை எடுக்கவே முடியாது. காலியானால் தான் அதை எடுக்க முடியும். கொதிக்கும், அப்படியே சாம்பார் கொதி கொதிக்கும், நல்லா சூடாக இருக்கும். அதுக்குள்ளே டிஃபனை போட்டாங்கன்னு வைங்கிறேன், அன்னைக்கு கதை கந்தல், சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்காது. இப்படி நிறைய இன்சிடெண்ட்டு நடந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. உண்மையிலேயே நான் வந்து போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் நான் சிறு வயதில். அதனால தான் இப்போவும் எனக்கு வந்து சோறு மிஞ்சிச்சு அதை வேஸ்ட் ஆக்குறோம் அப்படின்னா எனக்கு மனசே கேட்காது. அதனாலேயே நான் வந்து பார்த்து அளவாக தான் செய்வேன். சாப்பாடை எனக்கு வேஸ்ட் பண்ணுறதுனா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு அது ஒரு மாதிரி சின்னதுலேருந்து பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டதுனால அது என்னை ரொம்ப பாதிச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இப்படி காலகட்டம் போய்கிட்டு இருக்கு. சாப்பாட்டு விஷயம் இந்தந்த மாதிரி ஒவ்வொரு நேரமும் நடக்கும். நைட்டு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை கொடுப்பாங்க. அந்த கோதுமை தோசையிலையும் வந்து ஆறாம் கிளாஸ் பிள்ளைங்களுக்கு ரெண்டு, டென்த்து பிள்ளைகள்லேருந்து மூணு அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த சாதம் தோசை மிஞ்சிச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளஸ் டூ பிள்ளைகளை கூப்பிடுவாங்க. மூணு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்களுக்கு கொடுத்து முடிச்சு ப்ளஸ் ஒன் பிள்ளைய கூப்பிடுவாங்க. அவங்களுக்கும் கொடுத்து முடிச்சு டென்த்து கூப்பிடுவாங்க. டென்த்து கொடுத்து முடிச்சு சிக்ஸ்த்துக்கு வரும்போது இருந்தால் தான் போச்சு, இல்லைன்னா இல்லை. அந்த ரெண்டு தோசையோட தான் ஃப்ரெண்ட்ஸ் படுப்போம். இதுதான் நான் வந்து சிறு வயதில் சாப்பிட்ட அரையும் குறையுமா தான் நான் சாப்பிட்ருக்கேன். வயிறார சாப்பிட்டதே கிடையாது. இதனால நான் எவ்வளவு இப்போ வந்து உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சு. நான் சிறு வயதில் சாப்பிடாம இருந்ததுக்கு இப்போ வந்து என் உடம்புல எதிர்ப்பு சக்தின்றதே இல்லை. இப்போ நான் நிறைய மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிட்டு தான் நான் உயிர் வாழ்ந்துட்டுருக்கேன். அப்படி ஒரு நிலவரத்தில் நான் இருக்கேன். இது அந்த மாதிரியெல்லாம் ஹாஸ்டலில் வந்து உணவு கிடைக்காத ஹாஸ்டலில் தயவு செய்து பிள்ளைகளை சேர்க்காதீங்க. அதை தான் நான் என்னோடய வேண்டுகோளாக வைப்பேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ எல்லாம் எப்படி இருக்கோ என்னமோ தெரியாது. நமக்கு ஹாஸ்டல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போ உள்ள நிலவரம், நான் இருந்த நிலவரம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது. ரெண்டாவது வந்து பேக் பெயின், தண்டுவட பிரச்சனை, அது எல்லாமே எனக்கு தேய்மானம் ஆயிடுச்சு. மூணாவது சுகர் இருக்குது, பைல்ஸ் இருக்குது. இந்த நாலுக்கும் நான் மாத்திரை போட்டு மருந்து சாப்பிட்டு தான் உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளவும் என் உடம்புக்குள்ளே இருக்குன்னா இதுக்கு வீக்னஸ் என்னது? எதிர்ப்பு சத்து கிடையாது. சாப்பிடக்கூடிய வயசில் சாப்பாடு கிடைக்காததுனால இன்றைக்கும் வந்து நான் பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளையிலேருந்து நம்ம இன்னொரு கதையை, நான் இன்னொரு நிகழ்வு, கதை கிடையாது இதெல்லாம் உண்மையிலேயே நிஜம் நிஜம் நிஜம். அடுத்தது என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நாளை கதையில் பார்க்கலாமா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், pon tamil ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.